சில தினங்களுக்கு முன்பு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து கொண்டிருந்த அன்னா செபஸ்டியன் என்று சொல்லக்கூடிய ஒரு இளம்பெண் மரணமடைகிறார். இது தொடர்பாக மத்தியில் அமைச்சராக இருக்கக்கூடிய nirmala sitharaman ஒரு கருத்து தெரிவிக்கிறார். இந்த கருத்துக்கு இந்தியா முழுவதும் மக்கள் மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். மோடியினுடைய 11 வருட ஆட்சியில் மிகப்பெரிய சாதனைகளுடைய பட்டியலை போடும்போது இந்த சாதனை நிச்சயமாக இடம்பெறும். அதாவது உலகிலேயே அதிகமான தற்கொலைகள் நடக்கக்கூடிய நாடுகளுடைய பட்டியலில் இந்தியா முதலிடம் பிடித்திருக்கிறது. ஏன் இந்தியா இவ்வளவு பெரிய வேலை வாய்ப்பின்மையை சந்திக்கிறது? ஏன் இந்தியா இவ்வளவு பெரிய தற்கொலைகளை சந்திக்கிறது என்கிற கேள்வியை மோடியை பார்த்து கேட்டால், நிர்மலா சீதாராமனை பார்த்து கேட்டால், RSS சங்க பரிவாரங்களை பார்த்து கேட்டால் அவர்கள் நம்மிடம் சொல்வார்கள், நீங்கள் போய் தியானம் செய்யுங்கள் என்று.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். சில தினங்களுக்கு முன்பு பூனேவில் தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து கொண்டிருந்த ஒரு இளம்பெண், அவருடைய பெயர் அன்னா செபஸ்டியன். இவர் வேலை அழுத்தம் காரணமாக மரணமடைகிறார். இது தொடர்பாக இவருடைய பெற்றோர், அதாவது அன்னா செபஸ்டியனுடைய பெற்றோர், இந்த தனியார் நிறுவனத்திற்கு ஒரு இமெயில் அனுப்புறாங்க. அந்த இமெயில என்னுடைய குழந்தை இறந்து போவதற்கு காரணம் 8 விஷயங்களை பாயிண்ட் அவுட் பண்ணி ஒரு மெயில் அனுப்புறாங்க. அது இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகுது. பத்திரிகைகள் அந்த செய்தி வருகிறது. உடனடியாக இந்தியா முழுவதுமே இது ஒரு பேசு பொருளாக மாறுகிறது. இது தொடர்பாக மத்தியில் அமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமனிடம் ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. nirmala sitharaman நமக்கு தெரியும் எப்படி பதில் சொல்லக்கூடியவர் அப்படிங்கிறதுக்கு கடந்த கால அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையில அவர் என்னென்ன மாதிரியெல்லாம் அவர் செயலாற்றி இருக்கிறார் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். இது தொடர்பான கேள்விக்கு அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, அதாவது பள்ளிக்கூடங்களில் பிள்ளைகளுக்கு தியானம் சொல்லிக் கொடுங்க, தியான மண்டபங்களை எழுப்புங்கள், ஆன்மீகம் சொல்லிக் கொடுங்கள், இதன் மூலம் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை கேட்ட இந்திய பொதுஜனம் மிகப்பெரிய கொந்தளிப்புக்குள்ளாகி இருக்கிறது. ஏன் கொந்தளிச்சிருக்கிறாங்க? இன்றைக்கு ஜம்மு காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரையிலும் நிர்மலா சீதாராமனுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்கள் வெடித்து கிளம்புகிறது. மன்னிப்பு கேட்கிறார், நான் சொன்னதை தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க, நான் சொன்னது இப்படித்தான் அப்படித்தான் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாக உங்களுக்கு தெரியும், RSS காரர்களுடைய ரத்தத்தில் ஊறி போன விஷயம் என்ன? மன்னிப்பு கேட்பது என்பது. இவர்களுடைய பிதாமகர்களிலிருந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய மோடி வரையிலும் செய்வதையெல்லாம் செய்துவிட்டு இறுதியில் மக்களிடம் மன்னிப்பு கேட்பது என்பது வழக்கமான விஷயம். இல்லைன்னா அழுது. இதெல்லாம் நிறைய நாடகங்களை கையில் வச்சிருப்பாங்க. அதனுடைய ஒரு பகுதியாக nirmala sitharaman இப்போ நான் அப்படி பேசுனது தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் மக்கள் விடுவதாக இல்லை. மக்களுடைய போராட்டம் மிகப்பெரிய அளவில் இருக்கு. என்ன காரணம்? அதாவது நான் என்ன கேட்கிறேன்னா, வேலை வாய்ப்பை கொடுக்க வேண்டியது யாரு? மோடி கொடுக்கணும். வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டியது யார் பொறுப்பு? மோடியினுடைய பொறுப்பு. மோடி 2014 வரும்போது ஒரு வடை சுட்டார். என்ன வடை சுட்டார்? அதாவது ஆளுக்கு ஒரு வருஷத்துக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் 2 கோடி பேருக்கு நாங்கள் வேலை கொடுப்போம் அப்படின்னு சொன்னாரா இல்லையா? இருந்த வேலையும் போச்சு இல்லையா?
இருந்த வேலையும் போச்சு. அப்போ வேலை வாய்ப்பை உருவாக்காமல் கிடைக்குது. இப்போ எனக்கு வேலை கிடைக்குது, ஆனால் வேலை கிடைக்கிறத முதலாளி என்ன பண்ணுவான்? அதானி, மோடியினுடைய நண்பர் அதானி அம்பானி என்ன பண்ணுவான்? இப்போ 10,000 ரூபா எனக்கு சம்பளம் தரேன்னா 20,000 ரூபாக்கான வேலையை எனக்கு வாங்குவான். அப்படி தானே? என்னை புழிஞ்சு கரும்புச்சாறு புழிகிற மாதிரி புழிஞ்சு என்னை மிகப்பெரிய மன அழுத்தத்திற்குள்ள தள்ளி என்னை தற்கொலைக்கு தூண்டுவது என்பது அரசும் பெரும் முதலாளிகளும் தான் என்பதை யாராவது மறக்க முடியுமா? இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணாம தியான மண்டபம் அமைங்க, ஆன்மீகம் பேசுங்க, ஆன்மீகத்தை சொல்லிக் கொடுங்க, இதெல்லாம் பண்ணா இதெல்லாம் சரியாயிருமா அப்படின்னு நம்ம கேட்கல. இந்திய மக்கள் இன்றைக்கு போராட்டத்தில் குதித்திருப்பவர்கள் நிர்மலா சீதாராமனை பார்த்து கேட்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், இந்தியா அப்படிங்கிற நாட்டில் 8 மணி நேரம் வேலை, 8 மணி நேரம் பொழுதுபோக்கு, 8 மணி நேரம் ஓய்வு. ஆனால் மோடியினுடைய ஆட்சியில் இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு அப்படிப்பட்ட சூழல் இன்றைக்கு இருக்கிறதா? இல்லை. இன்றைக்கு 8 மணி நேரமாக வேலை. குஜராத்ல எல்லாம் என்ன நிலைமை? தொழிலாளர் நல திட்டங்கள் எல்லாமே, சட்டங்கள் எல்லாமே மோடி ஆட்சி வந்தது மாற்றி அமைக்கப்பட்டதா இல்லையா? எல்லாவற்றையும் உடைத்து நொறுக்கினார்கள். இது நடந்தது, குஜராத்தில் நடந்தது, நடந்துட்டு இருக்கு. இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, nirmala sitharaman அவர்களுடைய இந்த பொறுப்பற்ற செயல்பாடு இருக்கிறது அல்லவா? இப்ப நம்ம இந்திய மக்கள் என்ன கேட்கிறாங்க மோடியிடம்? nirmala sitharaman பசிக்குது, 50% இந்துக்களுக்கு 3 வேளை உணவு இல்லைன்னு சொல்றாங்க, உணவு கொடுன்னு கேட்கிறோம். வேலை இல்லை, படிச்சிருக்கிறேன், எப்படியோ கடன்பட்டு வீட்டில் இருக்கக்கூடிய அம்மாவுடைய அக்காவுடைய நகையெல்லாம் வச்சு அப்பாவுடைய முழு காசையும் வச்சு படித்து எப்படியோ வந்து லோன் வாங்கி எப்படியெல்லாம் படிச்சுட்டான்ப்பா, வேலை கொடுன்னு கேட்குறோம். கேட்டால் nirmala sitharaman மோடியும் நம்மளை பார்த்து சொல்கிறாங்க, தியானம் பண்ணுன்னு சொல்கிறாங்க, தியான மண்டபம் கட்டி அங்கே போய் உட்காருங்கன்னு சொல்கிறாங்க. என்ன என்ன புரியலை எனக்கு. உங்களுக்கு இன்னொரு செய்தியை சொல்லவா? இந்த 14 வருடங்களில் மோடி ஆட்சியினுடைய ஒரு மிகப்பெரிய சாதனை ஒன்று நடந்திருக்கு. என்ன தெரியுமா? உலகிலேயே அதிகமான பேர் தற்கொலை செய்யக்கூடிய இடம் எது தெரியுமா? எந்த நாடு தெரியுமா? நம்முடைய இந்தியா. அதில் இந்தியாவிலே எந்த மாநிலம் தெரியுமா? பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவில் IIT என்று சொல்லக்கூடிய இடத்துல இதே மாதிரியான ஒரு மரணம் நிகழ்ந்திருக்கிறது. ஹைதராபாத்தில் நிகழ்ந்திருக்கு. இப்போ நீங்கள் மகாராஷ்டிராவில் NCRB சொல்லக்கூடிய கணக்குப்படி 13% பேர் தற்கொலை செய்து கொள்கிறார்கள் வருடத்திற்கு. இப்போ 100 பேர்னா 13 பேர் தற்கொலை செய்துக்கிறாங்க வேலையில் இருக்கக்கூடிய இளைஞர்கள். நான் உங்களுக்கு சில தகவல்களை இந்த இடத்துல சொல்றேன். ஒரு பக்கம் வேலையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய அழுத்தம், இன்னொரு பக்கம் வேலை இல்லை. இப்போ நான் சமீபத்திய தேசிய குற்றப்பதிவேடுகள் நிலையத்தினுடைய தரவுகளின்படி கடந்த 5 ஆண்டுகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் ரயில்வே விபத்துக்கள் நடந்திருக்கிறது இந்தியாவில். ஒரு வருஷத்துல 1 லட்சத்திற்கும் அதிகமான ரயில் விபத்துக்கள். நல்லா கேட்டுங்க, மன்னிக்கணும், கடந்த 5 ஆண்டுகளில். இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, ஏன் இவ்வளவு பெரிய ரயில் விபத்துக்கள் நடக்குது? அங்கே நீங்கள் இன்னொரு செய்தியை பார்க்கணும். மோடி அரசினுடைய அதிகாரபூர்வ தகவலின்படி 2.5 லட்சம் காலி பணியிடங்கள் ரயில்வேல இருக்கு. அதுல லோகோ பைலட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வேலைக்கு 18,999 பணியிடங்கள் காலியா இருக்கு.
இந்த லோகோ பைலட்டோட வேலை என்னது? ரயில்கள் விபத்து ஏற்படாமல் தடுக்கக்கூடிய வேலையை தான் இந்த லோகோ பைலட்டுகள் செய்கிறாங்க. ஆனால் லோகோ பைலட்டுக்கான காலி இடங்கள் எவ்வளவு இருக்கு? 18,999 காலி இடங்கள் இருக்கு. இதை நிரப்பாம இருந்தால் எப்படி ரயில் விபத்துக்கள் நடக்காம இருக்கும்? ஏன் 5 வருடங்கள்ல 1 லட்சம் மக்கள் செத்து போறான், ரயிலில் அடிபட்டு செத்து போறான், ரயில்வே தொடர்பான விபத்துக்களில் செத்து போறான்? மோடி இதற்கு பதில் சொல்லணும். இதை பற்றி மோடிகிட்ட கேட்டால் மோடி என்ன சொல்லுவார்? தியானம் பண்ணுங்க, ஆன்மீகத்தை வளர்த்துங்கன்னு சொல்லுவார். இப்படி தான் நம்ம சொல்ல போறார். இன்னொரு தகவலை நான் உங்களுக்கு சொல்றேன். 2023 ஜூலை 25 அன்றைக்கு மாநிலங்களவையில் அமைச்சர் ஜிதேந்திர சிங் ஒரு தகவலை சொல்றார். ஒன்றிய அரசாங்கத்தினுடைய பல்வேறு நிறுவனங்கள் மற்றும் அமைச்சகங்கள்ல 9,64,359 பணியிடங்கள் காலியாக இருக்கிறது. ஏன் நிரப்பாமல் இருக்கிறான்? நான் மீண்டும் சொல்கிறேன், வந்தால் 2 கோடி பேருக்கு வருடத்திற்கு வேலை என்று சொல்கிறார்கள். ஆனால் வந்த பிறகு இருந்தவர்களுடைய வேலையும் பறித்திருக்கிறது மோடி அரசு. யாராவது மறுக்க முடியுமா? இப்போ பறித்து விட்டார்கள். ஒருபுறம் தற்கொலைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக நாம் கேள்வி கேட்டால் நீங்கள் தியானம் பண்ணுங்கள்னு சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த ரயில்வே விபத்துகளுக்கு பின்னாடி நீங்க இன்னொரு செய்தியை பாருங்க. விரைவில் மோடி என்ன பண்ணுவார் அப்படின்னா, இவ்வளவு ரயில்வே விபத்துக்கள் நடந்துட்டு இருக்கு இல்லையா, இதை தனியாற்ற கொடுத்தா சரியாயிரும்னு சொல்லி அதானி அம்பானிக்கு இந்திய மக்களுடைய வரிப்பணத்தில் உருவாக்கப்பட்ட, காங்கிரஸ் கட்சியால் உருவாக்கப்பட்ட மகத்தான ஒரு துறையை தாரை வார்த்து கொடுக்க போகிறார்கள். இதுதான் நிகழப்போகுது. இதற்கான எல்லா விஷயங்களும் திரைமறைவில் நடந்துட்டு இருக்கு. எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க, எல்லாவற்றையும் கொடுத்து விடுவார்கள். RSS சங்க பரிவாரங்களுடைய ஆட்சியால் இந்தியா தலைகுனிந்து நிற்கிறது என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.